அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் ஆசான் ராஜா நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர பத்தி பாத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் சில காரகத்துவ பொருட்கள் இருக்கு அந்த பொருளை நம்ம தானம் பண்ணும்போது நமக்கு ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தாலும் அது கிளியர் ஆயிடும் அப்படி பார்க்கும்போது பரணி நட்சத்திரத்துறை பொருள் பார்த்தீங்கன்னா அடுப்பு சோ அடுப்பு தானம் நீங்க யாருக்காவது பண்ணலாம் ஸ்டவ் தானம் பண்ணலாம் கேஸ் அடுப்பு வந்து தானம் பண்ணலாம் சோ அப்படி பார்க்கும்போது இந்த அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பரணி வந்து பகை நட்சத்திரமா வரும் அப்ப அந்த பகை நட்சத்திரத்துடைய தாக்கம் அவங்களுக்கு வராம இருக்கணும்னா அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க பரணி நட்சத்திரம் வர டைம்ல அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்காவது ஒரு அடுப்பு வந்து யாருக்காவது தானம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது சோ இந்த மாதிரி ஆகாத நட்சத்திரத்தோட உணவுப் பொருளை தானம் பண்ணலாம் அல்லது அவருடைய காரகத்துவ பொருளை தானம் பண்ணிட்டே வரலாம் சோ இந்த மாதிரி நிறைய சூட்சம தகவல்களை நான் வகுப்புல சொல்லி கொடுக்க போறேன் இந்த வகுப்பு வந்து வெற்றி தரும் நட்சத்திர என்ற தலைப்புல டுவெண்ட்டி செவன் டேஸ் தொடர் வகுப்பா நடைபெற போது டெய்லி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்ல இருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் டூ அவர்ஸ் இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் நட்சத்திரங்கள் பற்றிய முழுமையான தகவல்கள் இந்த வகுப்புல இருக்கும் தெரியாதவர்கள் கூட இந்த வகுப்புல நீங்க ஒரு அற்புதமான வகுப்பா இருக்கும் சோ இந்த வகுப்புல மூத்த குடிமக்கள் அதே மாதிரி பழைய மாணவர்கள் மாற்றுத்திறனாளிகள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கட்டண சலுகை உண்டு சோ விருப்பப்படுறவங்க எல்லாரும் இந்த வகுப்புல கலந்து போங்க உங்களோட ஜாதகமும் இந்த வகுப்புல நட்சத்திரம் சார்ந்த விஷயங்கள் இலவசமா ஆராய்ச்சி செய்யப்பட்டு வகுப்பிலே சொல்லப்படும் சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்